நீங்கள் அரசு வேலைக்கு போகணுன்னு ஆசைப்பட்டீங்கன்னா உங்களுக்கான ஒரு சூப்பரான ஜாப் நோட்டிஃபிகேஷன் தான். ரேஷன் கடையில் உள்ள காலி பணிகள் டிசம்பருக்குள்ளே வந்து நிரப்புறதுக்கு உத்தரவு பிறப்பிச்சிருக்காங்க. அது என்னங்கிற ஃபுல் டீட்டெயில்ஸ் பார்க்கலாம். Hi hello government officers, welcome to daily 5 minutes study. இது போன்ற நிறைய யூஸ்ஃபுல்லான அப்டேட்ஸ் தொடர்ந்து நம்ம சேனலில் வரப்போகுது. அதெல்லாம் தெரிஞ்சுக்க நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. டிஸ்கிரிப்ஷனில் கொடுத்துருக்க டெலிகிராம் அண்ட் இன்ஸ்டா குரூப்பில் ஃப்ரீ நோட்ஸ் கொடுத்துக்கிட்டு இருக்கோம், அதையும் யூஸ் பண்ணிக்கோங்க. நியாய விலை கடைகளில் டிசம்பருக்குள் காலி பணியிடங்கள் நிரப்ப வேண்டும் என்று தமிழக அரசு உத்தரவு பிறப்பிச்சிருக்காங்க. நியாய விலை கடைகள் கீழே உள்ள விற்பனையாளர், கட்டுனர் காலி பணியிடங்களை கணக்கிட்டு அறிவிக்க வேண்டும். இந்த பணியை கூட்டுறவு சங்கங்களின் அலுவலர்கள் மேற்கொள்ள வேண்டும். வேலைவாய்ப்பு அலுவலகத்தில் இருந்து தகுந்த வயது போன்ற தகுதிகளுடன் விற்பனையாளர்கள், கட்டுநர்களின் பட்டியலை பெற வேண்டும். ஸோ எம்ப்ளாய்மெண்ட்டில் ரெஜிஸ்டர் பண்ணுங்க அப்படின்னு சொல்கிறதுக்கான மெயின் ரீசனே தான். எம்ப்ளாய்மெண்ட் ஆஃபீஸில் இருந்து தான் தகுந்த வயது மற்றும் தகுதியோடு இருக்கிறவங்க வந்து செலக்ட் பண்ண சொல்லியிருக்காங்க. அது மட்டும் இல்லாமல் இந்த பட்டியலை அக்டோபர் 7ஆம் தேதிக்குள்ளே வந்து ரெஃபர் பண்ண சொல்லியிருக்காங்க. அதற்கு பிறகு காலி பணியிடங்களுக்கான தேர்வு குறித்த அறிவிப்பையுமே வந்து செய்தித்தாளில் வெளியிடணும். விண்ணப்பிக்கிறதுக்கு நவம்பர் 7ஆம் தேதி தான் கடைசி நாள் அறிவிச்சிருக்காங்க. மேலும் தகுதியுள்ள நபர்களை தேர்வு செய்து அவர்களுக்கான நேர்முக தேர்வு வந்து நவம்பர் இறுதியில் நடத்தி முடிக்கணும். டிசம்பர் 3வது வாரத்தில் தேர்வாளர்களின் இறுதிப்பட்டியலை வெளியிட்டு பணிகளை நிறைவு செய்ய வேண்டும் அப்படின்னு உத்தரவிச்சிருக்காங்க. ஸோ நவம்பர் 7ஆம் தேதி தான் கடைசி நாள் விண்ணப்பிக்கிறதுக்கு. இன்னும் நோட்டிஃபிகேஷன் வரலை. வந்ததுக்கப்புறமா கண்டிப்பாக அது குறித்த டீட்டெயில்டு வீடியோ வந்து நம்ம அப்லோட் பண்ணுவோம். இறுதிப்பட்டியல் வந்து டிசம்பர் 3வது வாரத்தில் வெளியிடுறாங்க. அப்போ ஜான்வரி 2025 புது காலி பணியிடங்கள் வந்து ஃபில் பண்ணியிருப்பாங்க. அதை கால்குலேட் பண்ணி தான் இந்த நோட்டிஃபிகேஷனை வந்து அவங்க டேட் ஃபிக்ஸ் பண்ணியிருக்காங்க. நீங்கள் எம்ப்ளாய்மெண்ட் ஆஃபீஸில் ரெஜிஸ்டர் பண்ணியிருக்கீங்க, இன்னும் ரெனியூ பண்ணாமல் இருக்காங்க, ரெனியூ பண்ணிக்கோங்க. ஏன்னா எம்ப்ளாய்மெண்ட் ஆஃபீஸில் ரெஜிஸ்டர் பண்ணவங்களையுமே கன்சிடர் பண்ணுறாங்க. I hope enjoy this video. Thank you. Always keep smiling, keep studying.